கரகர மொறு மொறு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலான்னு இருக்கேன். தீபாவளி ஸ்பெஷலும் கூட. தீபாவளிக்கும் வந்து நீங்கள் செய்து பாருங்கள், அருமையாக இருக்கும். ரவா எடுத்திருக்கேன், அப்புறம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், மிளகு ஜீரகம் எடுத்திருக்கேன். எவ்வளோன்னா முக்கால் கப்பு அளவுக்கு ரவா எடுத்திருக்கேன். கோதுமை மாவு கா கப்பு அளவுக்கு தான் நான் போடுவேன். நான் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மிளகு ஜீரகம் கா கா டீஸ்பூன் நுணுக்கி வச்சுருக்கேன். கா டீஸ்பூன் வந்து அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் நல்லா நுணுக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே வந்து நெய் இதுக்கு தேவையானவை, சால்ட்டு உப்பு அவ்வளோதான். இதுக்கு வந்து தண்ணி இவ்வளோ தான் இதுக்கு தேவை. குயிக்கான முறையில் செய்திடலாம். இது வளர்த்தி நம்ம கட் பண்ணுறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்றபடி எல்லாம் ஈஸி தான். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வைக்க போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். கடாய் வந்து நல்லா கொஞ்சம் ஹீட் ஆனோடனே நம்ம தண்ணி தான் ஊற்ற போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு கப்பு ரவாக்கு வந்து ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து இது பெரிய டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன் நெய். நீங்கள் வந்து ரெண்டு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனாக இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, பெரிய டீஸ்பூனாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சால்ட்டு உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக ஆகிடக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு அது கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கேன். மொத்தம் வந்து அரை டீஸ்பூனுக்கு கம்மியாக தான் நான் எடுத்திருக்கேன் சால்ட்டு உப்பு. அதே மாதிரி வந்து பார்த்து போட்டுக்கோங்க. பிறகு உப்பு இல்லைன்னா கூட நம்ம செக் பண்ணிவிட்டு கூட போட்டுக்கலாம். இந்த ரவாலாம் கலக்காததுக்கு முன்னே செக் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து இந்த மிளகு ஜீரகம் வந்து இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் நல்லா வந்து மிக்சி ஜார்லேயோ இல்லை உரல்லையோ இடித்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த தண்ணியிலேயே வந்து நம்ம சேர்த்துடணும். நெய், சால்ட்டு உப்பு, மிளகு ஜீரகம் நல்லா கொதி வரணும். கொதி வந்தோடனே ரவாவை வந்து நம்ம போட்டு நல்லா கிளறி விடணும். பிறகு தான் வந்து கோதுமை மாவு ஒரு கா கப்பு தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதிகமாக சேர்க்கக்கூடாது கோதுமை மாவு. இதுக்கு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னாக்கா, கோதுமை மாவு வந்து அந்த வளர்த்துறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக வரும். நல்லா அந்த மொறு மொறுப்புலாம் வந்து அந்த ரவாலையும் கிடைக்கும், அந்த கோதுமை மாவுலேயும் கிடைக்கும். ரவா மாவு சேர்த்துட்டேன். ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா ரெண்டு பேர் இருக்கிறதுனால வேஸ்ட்டாக ஆகிடக்கூடாது. அதனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்துக்கங்க. அளவுகள் வந்து அது எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து கொஞ்சம் டபுளாக வந்து எடுத்துக்கணும், அவ்வளோதான். இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். அந்த தண்ணிலாம் வந்து அந்த ரவா வந்து நல்லா வந்து உறிஞ்சிக்கும். நல்லா வந்து அதை கிளறி விட்டுட்டு நான் பிறகு தான் வந்து அதில் வந்து நான் கோதுமை மாவு ஒரு கா கப்பு அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வந்து அந்த எப்படி சொல்கிறதுனாக்கா நம்ம புட்டுலாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஆறினோடனே கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். வேறு தட்டுக்கு மாற்றி நான் ஒரு கா கப்பு தான், அரை கப்பு அளவுக்கு எடுத்தேன். கா கப்புக்கு தான் வந்து கோதுமை மாவு எடுத்தேன். அவ்வளோதான். இது வந்து இந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டேன். கிளறி விட்டுட்டு நல்லா வந்து அது எப்படி புட்டு மாதிரி அது வந்து இருக்கும். அதை கிளறி விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி உருட்டிக்கின்னு கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு தண்ணி வந்து ஒரு கப்பு வந்து கரெக்டாக இருந்துச்சு. தண்ணிலாம் வந்து நமக்கு தேவைப்படாது. நீங்கள் வேணுனாக்கா தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தெளிச்சா மாதிரி விட்டுக்கோங்க. மற்றபடி வந்து கரெக்டாக எனக்கு கரெக்டான அளவாக இருந்துச்சு. நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். இந்த மாவு வந்து எனக்கு மூணு உருண்டை வந்து வளர்த்துறதுக்கு கிடச்சிச்சு. கொஞ்சமாக எடுத்ததுனால மூணு உருண்டை வந்து பால்ஸ் மாதிரி நம்ம உருட்டிக்கின்னு இப்போ சப்பாத்திலாம் வளர்த்துவோம் இல்லையா, சப்பாத்தி ரவுண்டாக கிடைக்கும். ஆனால் இதை ஆஃப் அன் ஹவர் வந்து நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்க விட்டுடணும். ஆஃப் அன் ஹவர் நம்ம நல்லா வந்து பிசைஞ்சிட்டு கையால் வந்து ரொம்பவும் போட்டு பிசைய வேணாம், ஓரளவுக்கு பிசைஞ்சிட்டு நம்ம வந்து க மூடி போட்டு மூடிடணும். மூடி போட்டு மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் சென்று வளர்த்துனா கொஞ்சம் ஈஸியான முறையில் வளர்த்துறதுக்கு வந்து சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து நான் உடனே வளர்த்துனேன். கொஞ்சம் வந்து எங்கே பார்த்தாலும் வந்து வளர்த்துறதுக்கு வந்து அந்த வெடிப்பு வெடிப்பாக வரும் ஓரத்தில், அதெல்லாம் இல்லாமல் வரும். நம்ம வந்து கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் வந்து டைம் எடுத்தால். இப்போ இந்த அளவுக்கு வந்து தின்னாக வளர்த்திக்கணும். ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. ஒரு அளவுக்கு கரெக்டாக அந்த பொரிக்கிறதுக்கு வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கின்னு. ஆனால் ரொம்ப மெல்லிசாக இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. அதை பார்த்துக்கின்னு நான் ஓரத்தெல்லாம் கட் பண்ணி அந்த மாவெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ வந்து எந்த டைமண்ட் ஷேப்பில் வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து நான் அப்புறம் வந்து சதுரமாகவும் கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும்னா கூட ரொம்ப பெரிய சைஸாக போடக்கூடாது, சின்ன சின்னதாக தான் இந்த ஸ்நாக்ஸ் போடணும். சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இதை என்ன செய்யணுன்னா நம்ம எந்த வடிவத்தில் வேணாலும் கட் பண்ணி எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அருமையாக இருக்கும். இது வந்து ரவா இருக்குது, இதில் வந்து கோதுமை இருக்குது. ஆரோக்கியமான முறையில் தான் ஸ்நாக்ஸ் செய்திருக்கோம். கோதுமை அப்புறம் மிளகு ஜீரகம் இருக்குது. அவ்வளோதான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து மொறு மொறு கரகரன்னு நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக உள்ள மாவையும் நான் வந்து ஸ்கொயர் டைப்பில் வந்து கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி தட்டில் வந்து நம்ம வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது, மேலே மேலே கூட வச்சிடலாம். வச்சுட்டு ரெடி பண்ணுறது தான் கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். மற்றபடி வந்து அந்த பொரிக்கிறது, நம்ம அந்த மாவு கிளறதெல்லாம் வந்து ஈஸியான முறை தான் எல்லாமே. இதை வளர்த்துறது தான். ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டு வளர்த்துங்க. நம்ம அந்த வெடிப்பு இல்லாமல் வளர்த்த வரோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா வந்து பிசைஞ்சிக்கிட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடின்னு பிறகு வந்து வளர்த்தி எடுத்துட்டாக்கா ஈஸியான முறையில் வளர்த்தி நம்ம சப்பாத்தி மாதிரி வளர்த்திடலாம். வளர்த்தி எடுக்க வேண்டியது தான். ரொம்ப வந்து ஒட்டாது. இதுக்கு மாவுலாம் போட வேணாம், ஏன்னா நெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, மாவுலாம் சேர்க்க வேண்டாம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவர்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் டைமில் செய்யலாம். தீபாவளி டயத்துலேயும் புதுசாக இந்த ஸ்நாக்ஸு செய்து பார்த்து பசங்களுக்கு, விருந்தினருக்கும் வந்து அக்கம் பக்கத்தார்களுக்கும் வந்து கொடுத்து மகிழலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஓ இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து எடுக்கணும், கட் பண்ணி எடுக்கணும். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். நான் கொஞ்சமாக தான் ஊற்றுவேன், அதே போல் ஊற்றிக்கங்க, வேஸ்டேஜ் ஆகாது. அதை பொரிக்கிற அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கிட்டால் போதும். நல்லா ஹீட் ஆனோடனே ஒன்று எடுத்து ஒன்று ரெண்டு எடுத்து செக் பண்ணி பாருங்கள், நல்லா ஹீட் ஆயிடுச்சான்னு. நல்லா ஹீட் ஆகி நல்லா பொரிஞ்சு மேலே வந்து வராங்க. நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அப்புறம் ஒரு பத்து இது மாதிரி கையில் எடுத்துக்கிட்டு ஒன்றும் ஒட்டாது, ஒன்றும் பயப்பட வேணாம். அப்படியே வந்து அப்படியே வந்து ஒன்று ஒன்றா அப்படியே போட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு பிறகு தான் நம்ம திருப்பி விடணும். ஏன்னா உடனே நம்ம வந்து அப்படியே அள்ளியும் போடக்கூடாது, உடனேயும் கிளறக்கூடாது. எந்த ஸ்நாக்ஸு செய்தாலும் அது ஒரு சின்ன டிப்ஸு. ஏன்னா புதுசாக கற்றுக்கிறவங்க வந்து இதை டக்குன்னு செய்யக்கூடாது, அது நான் அவங்களுக்கு தான் சொல்கிறேன். நம்ம ட்ரைனிங் உள்ளவங்களுக்கு நமக்கு தெரியும் எப்படி எடுக்கணும் போகணுன்னு. புதுசாக உள்ளவங்களுக்கு பார்த்து அந்த சலசலப்புலாம் அடங்கின ஒன்றா தான் நம்ம எடுக்கணும். உடனே போட்டு கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது, உடஞ்சிடும், எல்லாம் தூள் தூளாக ஆகிடும். எல்லா ஸ்நாக்ஸையும் வந்து இப்போ கடாயிலேருந்து பொரித்து எடுத்தாச்சு. ஒரு தட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள். கல கல கலன்னு சத்தம் கேட்கும். அதோட மொறுமொறுப்பும் கர கர மொறு மொறுன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அந்த சத்தத்திலேயே தெரியும் எப்படி வந்திருக்கு, பர்ஃபெக்டாக வந்திருக்கு இந்த ஸ்நாக்ஸுன்னு. தீபாவளி ஸ்பெஷல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. என்னோடய எஃப்எம் சமையலில் நிறைய ரெசிபிகள் போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய எஃப்எம் சமையல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.